அமெரிக்கா கனடா எல்லையை கடக்க முயன்ற இரண்டு சிறு குழந்தைகளை கொண்ட குடும்பம் ஒன்று கியூபெக்கில் உள்ள காட்டில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட போது அவர்கள் குளிரை தாங்க முடியாத மோசமான நிலையில் இருந்ததாக அதிகாரிகள் கூறினர். குடும்பத்தினரான கணவன், மனைவி மற்றும் அவர்களது 2 வயதே ஆன பிள்ளைகள் ஆகியோர் உறைபனியில் மணிக்கணக்கில் நடந்து கொண்டிருந்தனர். இதனை அடுத்து உதவிக்காக குழந்தைகளின் தாய் 911 அழைத்துள்ளார். போலீசார் அவர்களை கண்டுபிடிக்க GPS தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினர். அதே நேரம் அந்த வழியாக காரில் செல்ல முடியாததால் போலீசார் நடந்து சென்றுள்ளனர். இதனை அடுத்து போலீசார் அவர்களை கண்டுபிடித்த போது அவர்கள் அனைவரும் ஒரு மரத்தடியில் நகரக்கூட முடியாத அளவு பலவீனமான நிலையில் இருந்துள்ளனர். மேலும் அவர்கள் குளிருக்கான ஆடைகளை அணிந்திருக்கவில்லை. குழந்தைகள் அவர்களின் காலணிகளையும் ஆற்றில் இழந்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குடும்பத்தினர் அகதி அந்தஸ்துக்கு விண்ணப்பிக்கலாம் என அதிகாரிகள் நம்புகின்றனர்.